வெற்றிகரமான சத்தியம் திருச்சபை, மே 29. குடும்பத்தில் பாதுகாப்பாக. பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்துக்கும் நாம காரணர். எபேசியர் 3:14. எலிசபெத் ராணியின் 92வது பிறந்தநாள் விழாவின் போது காவல்துறையினர் சாலைகளை மூடினார்கள். ராயல் ஆல்பர்ட் ஹாலை சுற்றிலும் ஆயுதமேந்திய காவலர்கள் நிறுத்தப்பட்டார்கள். அதிகபட்ச பாதுகாப்பு நோக்கம் ராணியார் மட்டுமல்ல, அரச குடும்பத்தை சேர்ந்த பல உறுப்பினர்கள் அதில் கலந்து கொண்டதே காரணம். தேவ சபையோ சகல ஜனங்களையும் தேவனுடைய குடும்பத்திற்குள் அழைப்பதற்கு நியமிக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. எல்லா மக்களும் ஏற்கனவே தேவ குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள் என்று அர்த்தமல்ல. அப்படி இருந்தால் அந்த அந்தஸ்தை புறக்கணிக்க விரும்புகிறவர்களுக்கு அதற்கான சுதந்திரம் இருக்காது. மாறாக அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிற வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. வேதாகமம் இந்த செயல்முறையை புதிய பிறப்பு என்கிறது. இரண்டிலுமே தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே தனிமனித தீர்மானம் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிகிறது. ஆனாலும் தீர்மானம் செய்துவிட்டால் தங்கள் குடும்பத்திற்கு பொறுப்பேற்கிற சகோதர சகோதரிகளின் கவனிப்பை தனிநபர்கள் பெற முடியும். இத்தகைய சிலாக்கியம் கிடைப்பதை பவுல் புரிந்திருந்தார். கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாய் இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தவள். ரோமர் 16:1 மற்றும் 2 வசனங்கள். அங்கே மேலோட்டமாக கனிவு காட்டுவதை தாண்டி ஒரு தரநெறி காணப்பட்டது. தேவனுடைய ஊழிய பணிகளில் இத்தகைய பரஸ்பர ஆதரவு வெளிப்பட்டது. எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலதுகை கொடுத்தார்கள். கலாத்தியர் 2:9. செயலில் காட்டுங்கள். உங்கள் திருச்சபையில் உள்ள ஒருவரிடம் தேவனுக்கு சேவை செய்வதில் அவர்களின் மிகப்பெரிய கனவு என்னவென்று கேளுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் 8:14 முதல் 16 வரை உள்ள வசனங்களும் 1 யோவான் 1:3 மற்றும் 7 வசனங்கள், எபேசியர் 1:4 முதல் 6 வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.